உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கார்த்திகை மாத பலன்கள். கார்த்திகை மாதம் சூரியனுடைய நகர்வை வைத்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் நம்ம கணிக்கிறோம். இந்த மாதம் கார்த்திகை மாதத்துல சூரிய பகவான் விருச்சிக ராசியில பெயர்ச்சியாகி வரும்போது இந்த கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி நவம்பர் மாதம் ஆரம்பிக்குது. இது 15ஆம் தேதி டிசம்பர் வரைக்கும் இந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி இருக்கக்கூடிய சில மாற்றங்களை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான் வக்ரத்தன்மையோடு உச்சத்தோடு இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில சுக்கிரன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன் முதல் நாளே பயிற்சியாகி வர்றதுனால அந்த சூரியன், செவ்வாய், புதன், அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த மாதம் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருவாயில இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 24ஆம் தேதி அந்த புதன் பகவான் வக்ரத்தன்மையோட இருந்து ரிவர்ஸ்ல பயிற்சி ஆகிறாரு. அதாவது விருச்சிக ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி இந்த மாதத்துல, இந்த கார்த்திகை மாதத்துல 7ஆம் தேதி மறுபடியும் அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். டிசம்பர் மாசம் 7ஆம் தேதி அந்த புதன் பகவான் மீண்டும் அந்த விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் 26ஆம் தேதி தன்னுடைய ஆட்சி வீடான அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார். செவ்வாய் பகவானும் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு 8ஆம் தேதி டிசம்பர் மாசம் பயிற்சியாகி வருகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் பயிற்சிகள். இந்த மாதத்துல 28ஆம் தேதி நவம்பர் மாதம், அதாவது இந்த கார்த்திகை மாதத்துல 28ஆம் தேதி நவம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அடுத்து குரு பகவான் 6ஆம் தேதி அந்த அதிசாரம் அடைந்து வந்தார் இல்லையா, அந்த கடக ராசிக்கு உச்சம் பெற்று வந்தார் இல்லையா, அவர் மீண்டும் மறுபடியும் அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். வக்ரத்தோடையே அந்த பெயர்ச்சியை ஏற்படுத்துகிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் ஒரு மாற்றங்கள். இதுபடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தமிழ் மாதத்தை கணக்கு வச்சுதான் அவங்களுடைய பிறந்த நாளையே கொண்டாடுவாங்க. அதே மாதிரி அந்த தமிழ் மாதத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, தமிழ் மாதம் என் பையன் பிறந்தான், இந்த மாதத்துல பிறந்தாங்க, இந்த மாதிரி அந்த தமிழ் மாதத்தை கணக்கிட்டு சில நபர்கள், நிறைய ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறாங்க. அவங்களுக்காக தான் இந்த தமிழ் மாத கார்த்திகை மாத பலன்கள். வாங்க இப்போ அதை பார்க்கலாம்.
மீன ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் 5ஆம் இடத்துல உச்சமா இருக்கிறாரு. மீண்டும் மறுபடியும் 4ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றதுனால பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பல்வேறு இடங்களுக்கு சென்று உங்களுடைய வியாபார விருத்தியை அடைவதற்குண்டான ஒரு நேரம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஏழரை சனி, ஜென்ம சனி அப்படின்ற ஒரு விஷயம் இந்த மாசம் ஆக்டிவேட் ஆகிறதுனால இந்த மாதிரியான சில வெளிவட்டார ஒரு தொடர்புகள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. அதிகப்படியான சொத்துக்கள் வாங்குறதுல முயற்சிகள் அதிகமாக இருக்கும் இந்த மீனராசி என்பர்களுக்கு. கார்த்திகை மாதம் ஒரு ரெண்டல் இன்கம்னுடைய வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்க இது நாள் வரைக்கும் உங்களுக்குன்னு ஒரு வீடு வச்சிருப்பீங்க. அந்த வீட்டுல நீங்க ஒரு வாடகைக்கு விடும்போது அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தின் அளவு அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்ப சும்மா பூட்டி கிடந்த வீட்டுல உங்களுக்கு ஒரு வருமானம் வருது அப்படின்ற போது உங்களுக்கு ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. 12ஆம் இடத்துல ராகு பகவான் வெளிநாட்டு முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டிற்கு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான ஒரு மாதமாக இருக்கும். அதனால அதற்குண்டான சில முயற்சிகள்லாம் எடுங்க. நல்ல அளவுக்கு ஒரு வெற்றிகள் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பாக இருக்க போது. 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுடைய வேலை ரீதியான சில உயர்வுகள் அப்படின்றது கிடைக்கும். அடுத்து வேலை ரீதியான அங்கீகாரம் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கக்கூடியவர்கள் ஒரு சில வேலையை கான்ட்ராக்ட் எடுத்து செய்றீங்க அப்படின்னா அது ஃபுட் பிசினஸா இருக்கலாம், சிவில் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம், எலக்ட்ரிக் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம். இந்த மாதிரியாக எந்த துறை சார்ந்த கான்ட்ராக்ட் உத்தியோகமாக இருந்தாலும் அந்த துறை சார்ந்த நபர்களுக்கு இந்த மாதம் அதிகப்படியான ஒரு வருமானங்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் இந்த மீன ராசி அன்பர்களினுடைய கணவன் மனைவி உறவு அப்படின்றது ஒரு நல்ல ஒரு நெருங்கிய பந்தமாக இருக்கும். கடந்த காலத்துல எல்லாம் ஏதோ ஒரு மன உளைச்சலோடு ஒரு கருத்து வேறுபாடோடு பழகின இந்த மீனராசி என்பர்கள் இப்போ அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி பெற்று நல்ல ஒரு மனநிலையோடு நல்ல ஒரு அந்யோன்யத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மீனராசி என்பர்கள் வேலை இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அந்தஸ்து வரக்கூடிய நேரத்துல சில பொறுப்புகளும் சேர்ந்து வருவதற்குண்டான ஒரு நேரம். அந்த பொறுப்புகள்னால நீங்க 2 மடங்கு ஒரு வேலை சுமைகளை சுமக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதுதான் அந்த ஏழரை சனி, ஜென்ம சனி அப்படின்றது வேலை ரீதியான ஒரு கடுமையான ஒரு போராட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். நீங்க எதிர்பார்த்த அங்கீகாரம், பதவி உயர்வு எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த வேலையில பாத்தீங்கன்னா உங்களை சக்கையாக பிழிந்து எடுப்பதற்கு உண்டான ஒரு மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த கார்த்திகை மாதத்துல 9ஆம் இடத்துல கிரகங்கள், 4 கிரகங்கள், சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன்ற மாதிரியான கிரகங்கள் பெயர்ச்சியாகி வர்றதுனால இந்த மாதம் தந்தை வழியான ஒரு சில ஒத்துழைப்புகள் அப்படின்றது கிடைக்கும். தந்தை வழி தொழில்களை எடுத்து நடத்துவதற்கு உண்டான ஒரு நேரம். ஏன்னா 9ஆம் பாக்யாதிபதியே அங்க கர்மஸ்தானாதிபதிக்கு போறதுனால தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்றது இருக்கிறதுனால இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா தந்தையினுடைய தொழிலை எடுத்து நடத்துவதற்குண்டான ஒரு காலகட்டமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இருக்க போது. அவர்களுக்கு உண்டான ஒரு உடல் நலன்ல ரொம்ப அக்கறை எடுத்துக்கக்கூடிய ஒரு நேரம். தந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அது உடனே இருந்து நீங்க அதுக்கு தீர்வு எடுத்துக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த மீன ராசி என்பவர்களுக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட சில யோகங்கள் இப்போ இந்த காலம் இருக்க போகுது. 5ஆம் இடத்துல குரு உச்சமா இருக்கிறதுனால குழந்தைகள்னால வளர்ச்சி அப்படின்றது இந்த மாதம் இருக்கும். குழந்தைகள் உங்களுக்கு ஒரு சமுதாயத்துல ஒரு நல்ல பெயர் எடுத்து கொடுக்கறதுக்கோ, அவர்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கோ, குழந்தைகள் உங்களுக்கு பினான்சியல் சப்போர்ட் பண்றதற்கோ, இல்ல குழந்தைகளுக்காக நீங்க சில முதலீடுகளை செய்வதற்கோ உண்டான ஒரு நேரமான ஒரு யோகமான ஒரு காலகட்டம். அதனால குழந்தை பேரு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, புத்திரபாகியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் அதற்குண்டான ஒரு யோகமான ஒரு காலகட்டத்தை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மாதத்துல இந்த மீன ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய ஒரு தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க முருகனை பிரார்த்தனை பண்ணணும். அதாவது ஆண்டி கோலத்துல இருக்கக்கூடிய முருகன், ஆண்டி கோலத்துல அப்படின்னா பழனிமலை முருகன் கோயில் தான். அந்த பழனிமலை முருகன் கோயில நீங்க தரிசனம் செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறத விட பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில்களுக்கு, அதாவது பெரிய அளவுக்கு அலங்காரம் இல்லாத நேரத்துல போய் நீங்க போய் தரிசனம் பண்ணலாம். ஏன்னா நிறைய ஒரு விஷயங்களை இந்த மீனராசி அன்பர்கள் இழந்திருக்கிறீங்க. அந்த இழந்த விஷயங்களை மீண்டும் திரும்ப பெறதுக்காக நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு இந்த கார்த்திகை மாசம் இந்த ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த முருகனை பிரார்த்தனை பண்ணணும். எனக்கு பழனிமலை முருகன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்ற ஒரு வசதி வாய்ப்புகள் இருந்தது அப்படின்ற பட்சத்துல மாசத்துல ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. இல்லாத பட்சத்துல நீங்க வீட்லயே தாராளமா பிரார்த்தனை பண்ணலாம்.
இல்ல ஒரு கோயிலுக்கு போய் அங்க பெரிய அளவுக்கு அலங்காரம் இல்லாத நேரத்துல காலையில அபிஷேக பொழுதுல போனீங்க அப்படின்னா அங்க பெரிய அளவுக்கு அலங்காரம் இருக்காது. அந்த அபிஷேகத்தை நீங்க நேர்ல பார்க்கும்போது உங்களுடைய துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே அந்த அபிஷேகம் மாதிரி கரைந்து போவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதனால இந்த மாதிரியான சில தெய்வ வழிபாட்டை பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாத ராசி பலன்கள். விசுவாவசு வருடத்தில் கார்த்திகை மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவும் நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சூரியன் விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ணுகின்ற காலம். சூரியன் விருச்சிக ராசியில இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய காலமான அது எப்போ அப்படின்னு கேட்டால் இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் மாதம் 16ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா விதமான இந்த சிவன் சம்பந்தமான விசேஷமான நாட்கள், இந்த கார்த்திகை தீபம், இதெல்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் தான் வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். குரு பகவான் கடக ராசியில் உச்சபலத்தோடு இருக்கார். கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில் கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி 20ஆம் தேதி கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி அன்னைக்கு அவர் பின்னோக்கி நகர்ந்து வக்கரகதியில் மிதுன ராசிக்கு வர்றார். கார்த்திகை 20ங்கிறது டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி, டிசம்பர் 6ஆம் தேதி விடியற் காலையில். அதே சமயம் சிம்ம ராசியில் கேதுவும், கன்னி ராசியில் துலாம் ராசியில் சுக்கிரனும், கன்னி ராசியில் இந்த மாதம் கார்த்திகை மாதத்தை சந்திரன் அந்த இடத்துலேருந்து தன் பயணத்தை துவக்கிறார் கன்னி ராசியிலிருந்து. துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கு. கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி.
இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி, ஆக்சுவலாக இதுதான் கிரக பெயர்ச்சி நம்ம சொல்கிறது, இப்படி தான் சொல்லணும். இங்கிலீஷ் மாத ராசி பலன்களையும் நம்ம சொன்னாலும், ஏன்னா அது வந்து லௌகீகத்தில் நம்ம பயன்பாட்டில் இருக்கக்கூடிய தினங்கள். ஆனால் அந்த காலத்தில் நான் சொல்கிறது வந்து ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி, இங்கிலீஷ்காரன் வரத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த தமிழ் மாதம் தான் ப்ராக்டிஸில் இருந்தது, இங்கிலீஷ் மாத பலன்களே கிடையாது. இந்த மாதத்தில் வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை 7ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புதன் விருச்சிக ராசியிலிருந்து வக்ரகதியில் துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிரன் 26ஆம் தேதி நவம்பர் 26 கார்த்திகை 10ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் கடக ராசியிலிருந்து வக்ரகதியில மிதுன ராசிக்கு டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி 6ஆம் தேதி விடியற்காலையில் கார்த்திகை 20ஆம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே கார்த்திகை 20ஆம் தேதி அன்னைக்கு 6ஆம் தேதி விடியற்காலை புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து மறுபடியும் விருச்சிக ராசிக்கு வராரு. செவ்வாய் பகவான் டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது கார்த்திகை 21 அன்று விருச்சிக ராசியிலிருந்து ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து குருவோட வீடான தனுசு ராசிக்கு வராரு. இந்த இடத்துல வரும்போது குருவின் நேரடி பார்வையில் வந்துடுறாரு. குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. இந்த மாச கடைசி கார்த்திகை மாதம் முடிவுங்கிறது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15 கார்த்திகை 29ஆம் தேதி ராத்திரி, அதாவது டிசம்பர் 16ஆம் தேதி விடியற்காலை 4:17 சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தனுர் மாதம் ஆரம்பம், அதாவது கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் சூரியன் தனுசு ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணக்கூடிய நாளில் ஏற்படுறது. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு பரணி தீபம், டிசம்பர் 4 கார்த்திகை 18 அன்னைக்கு பௌர்ணமி பூஜை, அன்னைக்கு சர்வாலய தீபம்னு சொல்லுவாங்க. எல்லா சிவாலயங்களிலும் அன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அன்னைக்கு தான் திருவண்ணாமலையிலையும் மலை உச்சியில் மலை மேலே ஏறி அன்னைக்கு மட்டும்தான் அந்த மலையில் ஏறுறதுக்கு அளவு, மனுஷாளுக்கு ஏறுறதுக்கு அளவு பண்ணுறா. ஏன்னா அங்கே மலையே சிவனாக இருக்கார், சிவனே மலையாக இருக்கார். அதனால் அன்னைக்கு அண்ணாமலையார் தீபத்தை ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான விசேஷமான நாட்கள். இதில் நடுவில் அமாவாசை வந்து கார்த்திகை மாதம் ஆரம்பத்திலே நவம்பர் மாதம் 20 தேதி, 24 தேதி, 25 தேதியில் வாக்கில் வருது. இதெல்லாம் இருக்குது. சர்வ ஏகாதசி இதெல்லாம் பிரதோஷம்லாம் இருக்குது. நம்ம அதெல்லாம் நம்ம பெருசாக சொல்லலை இந்த ராசி பலனில். உங்கள் ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் இந்த கிரக நிலவரத்தை நம்ம சொன்னது பிரகாரம் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் வகுத்து கொள்ளலாம். அது என்ன சார் வகுத்து கொள்ளலாம் அப்படின்னா, இந்த பலன்களை இப்படி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாடிஃபை பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஏற்ற மாதிரி பலன்களை வகுத்து கொள்ளலாம்ங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன். வாருங்கள், உங்கள் வாழ்க்கையை எப்படி வகுத்து கொள்வது, எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீர்கள், அதாவது இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போகின்றது அப்படின்னு பார்க்க போகிறோம். மீன ராசி நண்பர்களுக்கான கார்த்திகை மாத ராசி பலன்கள். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தில் குரு அனைத்து விதமான யோகத்தையும் ஏற்படுத்துவார். அதுவும் உச்ச குரு, ராசிநாதன் உச்சம், தொழில் நிரந்தரத்தன்மை, உத்தியோக நிரந்தரத்தன்மை, ஸ்திரத்தன்மை ஏற்படுகின்ற சூழ்நிலைகள் இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. இப்போ இந்த மாதம் குரு வந்து வக்கரகதியில் பின்னோக்கி நகர்றாரு. இதில் மாத பிற்பகுதியில், கார்த்திகை மாத பிற்பகுதி, அதாவது டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு இது வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னா பதவியை கொடுக்கும். வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்கள் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற அமைப்பை தருகின்ற சூழ்நிலை. இதில் செவ்வாய் 10ஆம் இடத்துக்கு வரார். இந்த மாதம் செவ்வாய் 10ஆம் இடத்துக்கு வந்து குருவால் பார்க்கப்படுகின்ற காரணத்தினால குரு மங்கள யோகம். உங்களுடைய யோகாதிபதி கிரகங்கள் 9 மற்றும் 10ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகங்களும் நேராக பார்த்துக்கிறாங்க. இதனால் உங்களுக்கு பதவி மாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. ஆனால் சில பேர்த்துக்கு, வெகு சில பேர்த்துக்கு உங்களுக்கு பதவி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பதவி இழப்புன்னா உடனே பயப்பட வேண்டாம், அச்சச்சோ வேலை போயிடுத்தோ அப்படின்ட்டு. அப்படி இல்லை, வேலை உங்களுக்கு போகாது. அப்படியே போனாலும் புதிய வேலை வாய்ப்பை தேடி வருகின்ற மாதமாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்பின் மூலமாக இடமாறுதல் ஏற்படும். புதிய வேலை வாய்ப்பின் மூலமாக ஒரு ஊர்லேருந்து சொந்த ஊருக்கு திரும்பி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மீனராசியில் பிறந்த வெளிநாட்டில் வாழக்கூடிய நபர்கள் சில பேர் தாயகம் இந்தியா திரும்புறதுக்கு, பாரதம் திரும்புறதுக்கு வாய்ப்புகள் வரும். ஸோ மொத்தத்தில் மாற்றங்களை தரக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்குது. இந்த கார்த்திகை மாதத்துக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தெய்வங்களுக்கு, நம்ம மனுஷாளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விடிகாலம்பர 4:30 to 6 பிரம்ம முகூர்த்த நேரம். அதுக்கு முன்னாடி ஒரு 2.5 மணி நேரம், அதாவது 4:30 மணிலேருந்து முன்னாடி 2.5 hours, விடிகாலம்பர 2 மணிலேருந்து 4:30 மணி நேரம், 2 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் அந்த டியூரேஷன் எப்படி நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் உடம்புக்கு, அது மாதிரி இந்த கார்த்திகை மாதம் அந்த தேவர்களுக்கு அந்த டைம் விடிகாலம்பர 2லேருந்து 4:30 மணிங்கிற ஒரு டைம் தான் தேவர்களுக்கு உண்டான மாதம் இந்த கார்த்திகை மாதம். அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் எந்த முடிவு எடுக்கிறீங்களோ அது உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி அடுத்தது மார்கழி மாதம் விடியற்காலை பொழுது, விடியறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இருட்டோடு இருக்கக்கூடிய நேரம் நம்ம மனுஷாளுக்கு இருக்கிற மாதிரி அந்த கார்த்திகை மாதம் தேவர்களுக்கு உண்டான மாதம். அதனால தான் தெய்வ வழிபாடு மட்டும்தான் பண்ணணும், வேறு எந்த வழிபாடும் பண்ணக்கூடாதுன்னு மார்கழி மாதத்தை சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்தில் விடியற்காலை 2லேருந்து 4:30 மணி நேரம் எப்படியோ நமக்கு முக்கியமான மாதம். அந்த நேரத்தில் தான் நம்ம பல பிரார்த்தனைகளை பண்ணணும். அந்த நேரத்தில் தான் நம்ம பல விஷயங்கள் நமக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் செலுத்தக்கூடிய பிரார்த்தனை வேண்டுதல் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதனால் மீனராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை, பரிகாரம், பிராயஷ்சித்தம் கார்த்திகை மாதத்திற்கு அப்படின்னு பார்த்தேன்னா, நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வணங்க வேண்டும். திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானை வணங்கி வருவது மட்டுமல்லாமல் திங்கட்கிழமை அன்னைக்கு அதே சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய முருகனுக்கு உங்களுடைய பிரார்த்தனையை செலுத்தணும். உங்களால் முருகன் மூலமாக அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு உதவிகளை ஏற்படுத்தி கொடுப்பான் அந்த ஸ்கந்தனும் அவனின் அப்பனான சுப்பனும். இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு விசேஷமான நாள் என்ன அப்படின்னா அண்ணாமலையார் தீபம். அதாவது சர்வாலய தீபம்னு எல்லா சிவாலயங்களிலும் முருகன் ஆலயங்களிலும் அதாவது அம்பாள் ஆலயங்களிலும் விநாயகர் ஆலயங்களிலும் இந்த கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றி அகல் விளக்கேற்றி வழிபடக்கூடிய நாள். அன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்க வேண்டும், அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி பிரகாசமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. அதற்கு தான் இந்த பலன்களை சொல்லியிருக்கோம். இந்த மாதம் கார்த்திகை மாதம் உங்களுக்கு பிரகாசமாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த பலன்களை அறிந்து கொள்ள அந்த வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசுங்க. அதன் மூலமாக பிரகாசமான எதிர்காலத்தை அமைத்து கொள்வதற்கு நல்வழியை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்னும் நம்பிக்கையோடு உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
அபிஷேக் அண்ணாமலை யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் Karthigai matham எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா கிரகங்கள் நிறைய மாற்றங்கள் இருக்குது. ரெண்டு ரெண்டு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. உதாரணத்துக்கு உங்கள் ராசியில் சஞ்சரிச்சிட்ருக்கிற சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனி ஜென்மச்சனி நடக்குது. சனி பகவான் வக்கரகதியில் இருந்தார். இந்த மாதம் 12ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறார்.
இந்த வக்கரத்துக்கும் வக்கர நிவர்த்திக்கு, வக்கரமானால் பிரச்சனையுடைய தன்மை கூடும். இப்போ வக்கர நிவர்த்தி ஆகிட்டால் பிரச்சனையுடைய தன்மை குறையும். ஒரு சின்ன உதாரணம், இது வரைக்கும் உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், படுத்த தூக்கமின்மை இதெல்லாம் இருக்கும். இனி இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த நிலைமைகள் மாறும். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன காரியத்தில் இறங்கினாலும் ஜெயிக்கிறதுல போராட்டங்கள் இருக்கும். ஒரு தடவைக்கு 2 தடவை அந்த காரியத்தில் இறங்கினால் மட்டும்தான் ஜெயிப்பீங்க. இனி 12ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு டைம் அட்டன் பண்ணாலே நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் வக்கர நிவர்த்தி. அடுத்தபடியாக குரு பகவான் அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் 5ஆம் தேதி, இந்த மாதம் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல 19ஆம் தேதி வரைக்கும் அதிசாரத்தில் இருக்கார். அதிசாரம்னா முன்னோக்கி போகிறது. அப்போ 19ஆம் தேதி வரைக்கும் 5ஆம் இடத்துல இருக்கிறவர் அதுக்கப்புறம் 4ஆம் இடத்துக்கு வர்றார். முதல்ல 5ஆம் இடம்னா நம்ம தெரிஞ்சுக்கணும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்கிறது 5. அது இல்லாமல் நீங்கள் ரொம்ப நாளாக சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கிறது, பார்ட்டிசிபேட் பண்ணுறது வாய்ப்பு 5. இறை அருள் உங்களுக்கு 5ஆம் இடம், தெய்வ அனுகூலம். வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப நாளாக உங்களுடைய பிரார்த்தனைகள் ஏதாவது இருக்கும், தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், கோயிலுக்கு போகணுங்கிற உங்களுக்கு எண்ணம் ஈடேறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் உண்டு. அது இல்லாமல் ரொம்ப நாளாக குழந்தைக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு, குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், இது எல்லாமே 5ஆம் இடம் தான். இது 19ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் நேர்மாறான பலன்கள், குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், மன வருத்தங்கள் இருக்குது. குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகளை நம்மளை விட்டு பிரிய வேண்டிய காலங்கள். அப்படியே பாருங்கள், நேர்மாறான பலன் இது 19ஆம் தேதிக்கு அப்புறம் உண்டு. அடுத்து 19ஆம் தேதி வரைக்கும் 5ஆம் இடம்னா நம்ம வீட்டில் ஏதோ ஒரு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இது வரைக்கும் சுபகாரியம் தள்ளி போயிருந்துச்சுன்னா நடக்கும். உங்களுடைய ஆசைகளும் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தியாகும். 19ஆம் தேதிக்கு அப்புறம் தலைகள் நல்லா ஆசைகள் பூர்த்தி ஆகல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, ஏதோ இனம் தெரியாத ஒரு மன வருத்தங்கள் அல்லது அன்சாட்டிஸ்ஃபைட், இதுதான் குரு 4ஆம் இடத்துல இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு கிரகம் ஒரு வீட்டில் இருக்கிறதுக்கும் இன்னொரு வீட்டில் இருக்கிறதுக்கு பலன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பிறக்கும்போது உங்கள் ராசிக்கு 7ல் இருக்கார் புதன். இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் 8ஆம் இடத்துக்கு வர்றார். இந்த மாதம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் தான் 9ஆம் இடத்துக்கு வர்றார். இதனால் என்ன பலன்னு பார்த்தீங்கன்னா 7 உங்களுடைய பிஸ்னஸ் லைஃப்பில் நீங்கள் எதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அது ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ப்ராஃபிட்டபுளாக இல்லை, அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். 7ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 8ஆம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுடைய பணம் லாக் ஆகும், பிஸ்னஸில் பெருசாக ப்ராஃபிட் இல்லை. அடுத்து 9ஆம் இடத்துக்கு போகும்போது யாரோடெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்களோ பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பார்ட்னருக்காக உழைப்பீங்க.
இதுதான் இந்த மாதத்தில் ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன். அடுத்தபடியாக உங்களுடைய மேரிட் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி புதன் 8ல் இருக்கார். கணவன் மனைக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. பட் இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய மதம், இனம், ஜாதி, மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, மீன ராசியில் பிறந்த அவங்களுக்கு நீங்கள் யாரோடையாவது வெளிநாட்டில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா 20ஆம் தேதிக்கு அப்புறம் அதில் லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நல்லா பாருங்கள், ஓன் பிஸ்னஸில் லாபம் இல்லை, பட் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணிங்கன்னா 20ஆம் தேதிக்கு அப்புறம் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தாலும் இன்ஸ்டால்மெண்ட்டில் வரும். புதன் அப்படின்னாலே இன்ஸ்டால்மெண்ட்டுன்னு அர்த்தம். அது வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதம் நம்முடைய ஃபினான்சியல் பொசிஷன், மானிட்டரி பெனிஃபிட் எப்படி இருக்குது? 2ஆம் அதிபதி செவ்வாயே 9ஆம் இடத்துலேருந்து இந்த மாதம் 21ஆம் தேதி தான் 10ஆம் இடத்துக்கு வர்றார். 9 அப்படின்னாலே வருமானம் இருக்குது, அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். 10 வந்தால் தான் நம்ம கையில். ஆக இந்த மாதம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் காப்பாற்றப்படும், மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கும், கையில் பண வரவு உண்டு. அடுத்தபடியாக இந்த மாதம் உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சூரியன், அவர் 9ஆம் இடத்துல இருக்கார். அவர் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால வேலை இருக்குது, வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இதுதான் யதார்த்தம், உண்மை. அதுலேயும் கேது வேறு 6ஆம் இடத்துல இருக்கிறது. வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் சக்ஸஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கான ரெகக்னைஸ் இல்லை. அது உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுல தடை, கொலீக்ஸ் சப்போர்ட் பண்ணுறதுல தடை, சப்பார்டினேட்டும் உங்களுக்கு பெருசாக கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் உங்களுடைய கரியரில் நான் பெர்மனெண்ட் ஜாபில் இருக்கேன், டெம்பரவரி ஜாபில் இருக்கேன், அல்லது நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் இருக்கேன், எதில் வேணாலும் நீங்கள் இருங்க. இந்த மாதம் வேலையில் கவனம். வேலையில் இனம் தெரியாத கவலை, பீதி, மனக்குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நீங்கள் நிறைய உண்டு. ஃபஸ்ட்டு வேலையை இருக்கான்னு மட்டும் இந்த மாதம் பாருங்கள். வேலையில் எல்லாரோடைய அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருங்க, பொறுமையாக இருங்க. மற்றவங்க சொல்கிறத கேளுங்க, நீங்களும் ஒபே பண்ணுங்கள், சுப்பீரியரோட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க. இதெல்லாம் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். இவங்களோட மட்டுமல்ல, ஃப்ரெண்ட்ஷிப்பையும் மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பு இருக்குது. 19ஆம் தேதிக்கு அப்புறம் இதனுடைய தன்மை கூடிரும். ஸோ அது வரைக்கும் உங்களுடைய நட்பு வட்டாரம் உங்களுக்கு பரவாயில்ல. 19ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய மூத்த சகோதரர் இருந்தால் அவர்களால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு, குறிப்பாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதம் 19ஆம் தேதிக்குள்ளே நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஷேராக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், எனி ஸ்பெக்குலேஷன், அதாவது யூக வணிகங்கள் எல்லாமே இந்த மாதம் 19ஆம் தேதிக்குள்ளே பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஏதாவது பண்ணால் நமக்கு பெருசாக பணம் லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாம் ப்ராஃபிட்டாக கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம் எல்லாமே நார்மலாக நமக்கு இருக்குது. அதனால் பொறுமை நிதானமாக இருங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேறு எதுலையாவது அரசியலில் இருக்கீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் 21ஆம் தேதிக்கு அப்புறம் பாசிபிலிட்டிஸ் உண்டு. அரசாங்கத்தால் நன்மைகள், பெரிய ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா 19ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கான வருமானங்கள், அந்தஸ்து, புகழ் கூடும். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, அவசரப்பட்டு ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறது பொறுமை உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. நான் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுடைய 12ஆம் இடத்துல ராகு வெளியூரில் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஃபர்தராக நான் ஹையர் ஸ்டடி பண்ணுறேன், ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறவங்க பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. ரொம்ப நாளாக நான் பிஆருக்கு, க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அது வரல கிடைக்கலைங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸாக இருக்குது. பட் அதே சமயத்தில் இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் 6ஆம் இடத்துல கேது, உடலில் இனம் காண முடியாத நோய்கள். ஸோ அது வந்து இசிஜி, எம்ஆர்ஐ ஸ்கேன் இதுக்கெல்லாம் கட்டுப்படாத ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் ஹெல்த் வைஸில் ரொம்ப கவனம். உங்களுடைய மேரிட் லைஃப், மன வாழ்க்கையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. திருமணம் நடக்காதவங்களுக்கு, திருமணம் தள்ளி போனவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நாங்கள் பெரிய லெவலில் நான் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸு 20ஆம் தேதிக்கு அப்புறம் தான் இருக்குது. ப்ரொடக்ஷன் நார்மலாக இருக்குது. அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஸோ இந்த மாதம் விநாயகருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ சிவ வழிபாடு, சிவ தரிசனம், அர்ச்சனை, ஆராதனை பண்ணுங்கள். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக சித்தர்களையும் துர்க்கையும் வழிபாடு பண்ணுங்கள். பிரச்சனையுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.